அடையாளங்களை காண்பித்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆரோன் கிட்ட பேசல. ஆமென். மோசேட்ட சொல்ற, நீ ஆரோனுக்கு வாயா இருந்தார், நீ ஆரோனுக்கு தேவனாயிரு, அவன் உனக்கு வாயா இருந்து பேசுவான். ஆமென். மோசேயோடு பேசுறார். எகிப்திற்குள் ஒரே போல வாழ்ந்துட்டு இருக்கிற மிரியாமுக்கும் ஆரோனுக்கும் இந்த அனுபவம் இல்லை. ஆனால் தனிப்பட்ட பாதையில் வித்தியாசமாய் நடத்தப்படுகிற மோசேக்கு தேவனோடு உள்ள ஒரு என்கவுண்டர், ஒரு சந்திப்பு. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஆமா, என்ன வனாந்தரத்துல விட்டது உண்மைதான், ஆனா கர்த்தர் என்னை தனியா விடலைன்னு சொல்றவங்க, தேவன் என்னை தனியா விடலைன்னு சொல்றவங்க, என் கிட்ட அவர் அதிகம் பேசி இருக்கிறார், அவரால் அதிகம் பேச பேச சத்தம் கேட்டவன் நான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு கர்த்தர் நிக்க வச்சிருக்கிறார். மற்றவர்கள் சந்திக்காத சில பாதையை கர்த்தர் உங்களுக்கு சந்திக்க வச்சிருக்கிறார். ஆமென். அவர்கள் சந்திக்காத தேவனுடைய அனுபவத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில ருசி